குளச்சல் அருகே இன்னும் 2 நாளில் திருமணம் நடக்க இருந்த நிலையில் வீட்டு சுவர் ஏறி குதித்து காதலனை கரம் பிடித்து போலீசில் தஞ்சமடைந்த பட்டதாரி பெண். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே பெத்தேல்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வின் தேவகுமார். இவரது மகள் பெமிஷா, வயது 23. MA பட்டதாரியான இவர் மேற்கு நெய்யூரை சேர்ந்த ஜெயராம், வயது 24 என்பவரை கடந்த 6 வருடமாக காதலித்து வந்தார். ஜெயராம் BE முடித்துவிட்டு பெங்களூரில் டிசைன் என்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். இவர்களின் காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் பெமிஷாவுக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து வருகிற 8ஆம் தேதி திருமணம் நடக்கவிருந்தது. இதற்காக பெமிஷா வீட்டினர் திருமண ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து வந்தனர். மேலும் அவர்கள் பெமிஷாவை வீட்டுச் சிறையில் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை வீட்டிலிருந்த பெமிஷா வீட்டினர்களின் கண்காணிப்பை மீறி திடீரென சுவர் ஏறி குதித்து வெளியே வந்து தனது காதலன் ஸ்ரீராமுவுடன் குளச்சல் போலீசில் தஞ்சமடைந்தார். தொடர்ந்து போலீசார் இருவரது பெற்றோர்களுக்கும் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து இருவரது பெற்றோர்களும் போலீஸ் நிலையம் விரைந்து வந்தனர். தொடர்ந்து போலீசார் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பெமிஷா காதலன் ஜெயராமுடன் செல்வதில் உறுதியாக இருந்தார். இதையடுத்து போலீசார் பெமிஷா, காதலன் ஜெயராம் ஆகியோருக்கு அறிவுரை கூறி பதிவு திருமணம் செய்யுமாறு கூறி அனுப்பி வைத்தனர். இதனால் ஏமாற்றமடைந்த இருவரது பெற்றோர்களும் சோகத்துடன் திரும்பி சென்றனர். திருமணத்திற்கு இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் பட்டதாரி பெண் சுவர் ஏறி குதித்து காதலனை கரம் பிடித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.